ஸோ பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி சார் இன்னைக்கு வந்து குறிப்பா ரயனுக்கு என்ன சொல்ல போறாரு, ஃபவுல் கேமா இல்ல டிக்கெட் ஃபினாலே கொடுக்க போறாரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள், என்னென்ன டாபிக்லாம் அட்ரஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஊச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஸோ டிக்கெட் ஃபினாலே ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட ஒரு பத்து டாஸ்கோட ஆரம்பிச்சது. அதை முதல் நாள் அந்த நெருப்பு குழியிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும். ஓகே, ராயன் மற்றும் முத்துக்குமரன் அங்கதான் ஆரம்பிக்கும் பெரிய பிரச்சனை. அதில் குறிப்பா அதுல எத்திக்கல் ஆர் அன்எத்திக்கல் அப்படின்ற சண்டை ஆரம்பிச்சதுல. ஸோ அதில் குறிப்பாக ராயன் தரப்புல இருந்து ஆரம்பிப்பாங்க. என்னன்னா, ஒரு பக்கம் ராயன் இண்டிவிஜுவலாக கேம் பிளே பண்ணி மொதல் பாயிண்ட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் டீமா சேர்ந்து அட்டாக் பண்ணார்ல, இது ஃபேர் கிடையாது சார், நியாயம் கிடையாதுன்னு சார் அப்படின்ற மாதிரி ராயன் கேட்டா இந்த டாஸ்க்கை பத்தி கண்டிப்பா டிஸ்கஷன் இதை பத்தி தான் நடக்க போகுது. அதுல ராயன் தரப்புல இருந்து ராயன் ஒரு மாதிரி பேசுவாரு, இன்னொரு பக்கம் அது முத்துக்குமரன் தரப்புல இருந்து ஒரு டிஸ்கஷன் போகும். அதுல என்ன நடக்க போகுதுன்றது வெயிட் பண்ணும். இன்னொரு பக்கம் அந்த எத்திக்கல் டைலாக்கே பிடிச்சிட்டு ராணுவம் உள்ள வந்துருவாப்ல. சார் நான் கரெக்டாக தான் சார் விளையாடினேன், என் மேல பழிய போட்டு எத்திக்கல் எத்திக்கல்ன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிட்டு இருந்தார், அதுல எனக்கு உடன்பாடே இல்லை, விருப்பமே இல்லைன்ற மாதிரி ஒரு பக்கம் ராணுவம் வந்து அவர் ஒண்ணு பேச தெரியாம பேசி வீக்கெண்ட்ல மாட்டுவார்ல, அந்த மாதிரி பேச தெரியாம மாட்டுறாரா இல்ல கிளாரிட்டி கொடுத்து கரெக்டா தப்பிக்கிறாரான்றது வெயிட் பண்ணோம். ஸோ கண்டிப்பா ராணுவம் சிக்குவார் அந்த லிஸ்ட்ல அப்படின்றத நம்ம தெல்ல தெளிவா பார்க்க முடியுது. அதுல குறிப்பா முத்துக்கு ரோஸ்ட் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே அந்த இடத்துல. இது ஒரு பக்கம். அடுத்து அலோ அலோ அப்படின்ற ஒரு டாஸ்க்ல நிறைய சம்பவங்கள் நடந்தது, எதிர்பாராத சம்பவங்கள். ஜாக்லினை எலிமினேட் பண்ண சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிய கலர் பண்ணதா இருக்கட்டும், ராயனோட ஹேர் கலர் இருக்குல்ல அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு பாராட்டுகள் கொடுப்பாரு. இந்த அளவுக்கு நீங்க மெனக்கெட்டு பண்றீங்கன்னா வேற லெவல் ராயன், அந்த அளவுக்கு உங்களோட ஈடுபாடு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ராயனை பயங்கரமான பாராட்டுகள் கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜே விஷால் அந்த சாப்பாடு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சாப்பிட்றதான் பெரிய விஷயம்ன்ற மாதிரி விஜே விஷாலுக்கான பாராட்டும் கிடைக்கும். அடுத்து யாரு, ராணவ அவர்கள் தண்ணியை முக்கு வாந்தி தண்ணி வாந்தி தண்ணி அப்படின்ற கேட்டகரியில அந்த பேசிஸ்ல அது கூட நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு, பாராட்டுகள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் எனக்கு என்ன தோணுதுன்னா, குறும்படம் போடுவாங்களோ என்னன்னா, நீங்க ஹைலைட்டான மூமெண்ட்ஸ் இன் டிடிஎஃப் டாஸ்க், போன வாரம் ஃபேமிலி வீக்கை போட்ட மாதிரி இந்த வாட்டி டிடிஎஃப் டாஸ்க் ஒரு குரூஷியலான டாஸ்க்ன்றதால அதுக்கு ஒரு குறும்படம் போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ. ஆனா ஆக்சுவலா அந்த குறும்படத்துல எதுக்கு போடணுமோ அதை போட்டிருக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம், இதை செலிப்ரேட் பண்றாங்களோ அந்த கேட்டகரியில வரும். ஓகே, அடுத்து குறிப்பா ராயனுக்கு டிடிஎஃப் போதா இல்லையா, யார் தான் வெற்றியாளர், விஜய் சேதுபதி கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இல்ல ராயன் டிக்கெட் ஃபினாலுக்கு டிசர்விங் இல்ல, அவர் அந்த ஜாருக்கு அந்த தண்ணி டாஸ்க்ல வந்து அவர் தப்பா விளையாடிட்டாரு, அது குறும்படம் போட்டு அவர் ஃபவுல் பிளேன்னு சொல்லி நாலு பாயிண்ட் மைனஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிபேட்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்கு. எப்பா ஒரு பக்கம் வந்து இந்த இவர் முத்துக்குமாரன் வின் பண்ண போறாரு, இன்னொரு பக்கம் தீபக் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ்லாம் டிஸ்கஸ் பண்றது நம்மளால கேட்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த ட்விஸ்ட் என்ன தெரியுமா, எப்பவுமே ஹோஸ்ட் வந்து டிக்கெட் ஃபினாலே வீட்டுக்குள்ள கொடுத்தது கிடையாது. ஸோ விஜய் சேதுபதி டேரக்டா வீட்டுக்குள்ள வந்து ராயன் கங்கராச்சுலேஷன் ராயன்ற மாதிரி ராயன் கையில டிக்கெட் ஃபினாலே கொடுத்துட்டு போனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றத நான் பாக்குறேன். நம்ம பெருசா ஒன்று எதிர்பார்ப்போம், அது நடக்காது, வேற எதிர்பாராத ஒண்ணு நடக்க போகுதுன்ற மாதிரி தான் தோணுது. ஒரு வேளை அப்படி குறும்படம்லாம் போட்டு அதை பண்ணாங்கன்னா பயங்கரமான டிஆர்பியா இருக்கும். ஆனா அப்படி பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மூலையில எனக்கு தோணுது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த இந்த டாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, ட்ரம் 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 அந்த இது போட்டுட்டு அதுல ஒரு பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அதுல குறிப்பா வந்து இதையும் கன்சல்ட் பண்ணுவார் விஜய் விஷால் மற்றும் அருணோட ஹெல்த் கண்டிஷன், அதை பத்தியும் பேசுவாரு. அடுத்து அதுல வந்து ஃபேரா அன்ஃபேரா அப்படின்ற கேள்விகள் வரும். ஆறு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணீங்கன்னும் போது அந்த இடத்துல ராயனுக்கு கொஞ்சம் ஆப்பா போகுமோ, ராயனுக்கு எதிராக போறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல நிறைய இது இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட லூஸ் டாக்ஸ், ஏகப்பட்ட ப்ரொவோக்கிங், இது எல்லாமே பண்ணுவார் அவரு. எல்லாமே பண்ணிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டீமை பிரிக்கும் போதே இண்டிவிஜுவலா டீம் பிளேவா அப்படின்னு அருண் கேட்கும் போது அவர் இண்டிவிஜுவல் பிளேன்னு சொல்லியிருக்கலாம். அங்க டீம் பிளேன்னு அக்ரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டு இதுக்கப்புறம் குரூப்பா அட்டாக் பண்றீங்க, இதெல்லாம் நல்லா இல்லைன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசியிருப்பார். ஸோ அந்த இடத்துல ராயனுக்கு கொஞ்சம் ஆப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல ராயன் வந்து ஏகப்பட்ட வார்த்தைகளையும் யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணார். அது ஒரு பக்கம் இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஓகே, அடுத்து அந்த இவங்க புலம்பல்ஸ் எல்லாம் கேட்கணும்ல, பவித்ரா, ஜாக்லின், அந்த பால் பால் பின் அடிக்கிறது, அந்த பால் டாஸ்க் நடந்ததை பத்தியும் இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி வருத்தமா இருந்தது சார், எங்களால் அந்த இடத்துல அதை ஏத்துக்கவே முடியலன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண மொமெண்ட் ஹைலைட் பண்ணலாம். அந்த டாஸ்க் வராது, பட் இவங்களோட நிலைமையில எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருந்துச்சுன்னு ஒவ்வொருத்தரே கேட்பார்ல. அப்ப இந்த டாபிக் வந்து உள்ள வந்து பல விஷயங்களை பிளே பண்ணும், இதெல்லாம் இது பண்ணும் நான் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லின் மற்றும் ராயனுக்கு இடையே பெரிய போர்க்களமா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா பயந்துட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜாக்லின் பேசினதா இருக்கட்டும், முத்துக்குமரன் பேசினா இருக்கட்டும், அதுவும் டிபேட்டுக்குள்ளாகி அது ஒரு பக்கம் ரயான் மேலேயும் தப்பு இருக்கு, முத்து மேலேயும் தப்பு இருக்கிற மாதிரி போவோமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா பயந்துட்டேன்னு இவர் தான் ஸ்டார்ட் பண்ணி ப்ரொவோக் பண்ணாரு, அதுக்கப்புறம் முத்துவும் அந்த இடத்துல யூஸ் பண்ணி ப்ரொவோக் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ நீங்க பண்ணதுன்னா ரயான் பண்ண தப்புனா முத்து நீங்க பண்ணது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி ஈக்குவேட் ஆகும். அதுதான் மஞ்சூரி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற கேட்டகரியில வரும் அப்படின்றது நான் பாக்குறேன். அடுத்து ராணுவ மற்றும் முத்துவோட ஃபைட் அந்த இதுங்க. ஸோ ஒரு டாஸ்க் கொடுத்து ஒரு பனிஷ்மெண்ட் பண்ண சொன்னாங்க, ராணுவ ஓவரா ரியாக்ட் பண்றது, வீட்டில் இருக்கிற வேலைகள் செய்கிறது இல்லைன்ற மாதிரி நிறைய முரண்பாடுகள் ராணுவ மேல இருக்கு. ஸோ அதெல்லாமே டிஸ்கஷனுக்கு வருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து எப்பவும் போல நாமினேஷன், அந்த நாமினேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் வாங்கப்பா அப்படின்ற மாதிரி நாமினேஷன்ல போயிட்டு அதுல இருந்து ரெண்டு பேரை எலிமினேட் பண்றாரா ஒருத்தர் எலிமினேட் பண்றாரான்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரை எலிமினேட் பண்ணுவாங்க. அப்பதான் அடுத்த வாரம் எட்டு பேரு, அந்த எட்டு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் டிக்கெட் ஃபைனல் இது மணி பாக்ஸ், ஒருத்தர் வீக்கெண்ட் எலிமினேஷன், ஆறு பேர் ஃபைனலிஸ்ட்ல போவாங்கன்றது என்னோட எதிர்பார்ப்பு. எல்லாமே எதிர்பாராத பல திருப்பங்களோட இந்த வீக்கெண்டை எதிர்பார்ப்போம். பாய் மக்களே.